ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டே இருந்தார். பண்டைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட வயசானவங்கலாம் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கெல்லாம் போடுவாங்க. ஆந்திரால போனால் மேக்ஸிமம் எல்லாமே வெத்தலை பாக்கு போடுவாங்க. அந்த வெத்தலை பாக்கு போடுறது வந்து நல்லதா கெட்டதா? வெற்றிலை வந்து நல்லதுன்னு சொல்கிறீங்க சித்த வைத்தியத்தில், அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
அதாவது வெத்தலை பாக்கு போடுறது வந்து நன்மையே அப்படின்னு தான் நாங்கள் மருத்துவத்தில் சொல்லுவோம். ஏன்னா வந்து செரிமானத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து செய்கிறது வந்து நம்மளுக்கு இந்த வெத்தலை பாக்கில் சுண்ணாம்புல இருக்குது. அதனால தான் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இந்த மூணு விஷயமும் வாதம் பித்தம் கபத்தை வந்து சமநிலைப்படுத்தும். அதே மாதிரி செரிமானம் தூண்டலைன்னா அது செரிமானத்தை தூண்டும். அந்த விஷயத்தை செய்யறதுக்காக சொல்லப்பட்டது. ஆனால் வந்து இன்றைக்கி அதை எப்படி சாப்பிட்ணுன்ற முறைகள் தான் மட்டும்தான் மாறுபடுது. அந்த மாறுற விஷயங்களை மட்டும் நான் எளிமையாக சொல்லிடுறேன். அதாவது வெத்தலை பாக்கு சுண்ணாம்பை சேர்த்து மெல்லும்போது மென்று முதல் முதல்ல வர உமிழ்நீரை துப்பிடணும். ரெண்டாவது மூணாவதும் வர உமிழ்நீரை மட்டும்தான் விழுங்கணும். விழுங்கிட்டு அந்த வெத்தலை பாக்கு கீழே துப்பிடணும். இதுதான் வெத்தலை பாக்கு போடக்கூடிய விதிமுறைகள் சித்தர்கள் சொன்னது.
இது போட்டால் நல்ல ஜீரண சக்தி நல்லா இருக்கும்.
ஜீரண சக்தியும் கிடைக்கும். அதிலேருந்து அமுத நீர் சுரக்குது. அந்த அமுத நீர் வந்து உடலுக்கு சேரும்போது உங்களுக்கு செரிமானத்தில் எந்த பிரச்சனையும் வராது. இன்றைக்கி டைஜஷன் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், செரிமானம் எனக்கு ஆகலை, நெஞ்சு எரியிற மாதிரி இருக்குது, இப்படி எல்லா விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? இந்த விஷயங்கள் எதுவும் இருக்காது.
சரிங்க, எந்த வயதில் இருக்கிறவங்க வந்து இது யூஸ் பண்ணலாம்?
இது வந்து இது வந்து பதினஞ்சு வயசுலேருந்து நம்ம உபயோகப்படுத்தலாம் ஐயா.
இது உபயோகப்படுத்துறதுனால தவறு எது இல்லைன்னு சொல்கிறீங்க.
தவறு ஒன்றும் கிடையாது ஐயா. நான் சொன்ன இந்த மாதிரியான அதாவது அந்த முதல் உமிழ்நீரை துப்பிடணும், ரெண்டாவது மூணாவது உமிழ்நீரை மட்டும் விழுங்கிடணும். அது விழுங்கிட்ட பிறகு வெத்தலை பாக்க கீழே துப்பிடணும்.
சரிங்க, நன்றிங்க ஐயா.
நன்றி.
தகவல்.